அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு 2025 நாளைக்கு உடுத்த வேண்டிய உடை என்ன, எந்த கலரில் நம்ம ஆடைகள் போட்டோம் அப்படின்னா அது நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படிங்கிறதையும், மற்றும் நாளை இரவு முடிவதற்குள்ள 1ஆம் தேதி முடிவதற்குள்ள நம்ம கையில் இதை வைத்தோம் அப்படின்னா நம்ம கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக அமையும். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஆங்கில புத்தாண்டு அன்று காலை நீங்கள் எழுந்து தலைக்கு நீராடிட்டு நீங்கள் உடுத்த வேண்டிய உடை என்ன அப்படின்னா, பெண்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேரீ கட்டுவது ரொம்ப நல்லது, அல்லது சுடிதார் போட்டுக்கொள்ளலாம். போட்டு நீங்கள் பூஜை பண்ணுவது மிக மிக நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்த கலரில் நம்ம உடையை உடுத்தினால் ரொம்ப நல்லது அப்படின்னா, நமக்கு புத்தாண்டு புதன்கிழமை நமக்கு இருக்கின்றது. புதன்கிழமை புதன் பகவான் கூறியது மற்றும் மகாலட்சுமிக்கு உரிய நாள், விஷ்ணு பகவான் கூறிய நாள். இந்த நாளே ஒரு பொன்னும் பொருளும் சேர்கின்ற ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா எந்த கலர் ஆடை அணிந்தால் நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னா, பச்சை நிறத்தில் நம்ம ஆடை அணிவது ரொம்ப நல்லது. பச்சை நிறம் ஆடை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, பட்டு புடவையாக இருப்பது மிக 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 நல்லது. இப்போ உங்களிடம் பட்டு புடவை பச்சை நிறத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் குங்கும நிறம், சிவப்பு நிறம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த சிவப்பு நிற பட்டு புடவையை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். முதலாவதாக பச்சை, கிளிப்பச்சை இந்த மாதிரி ஆடைகள் பயன்படுத்துங்க. இந்த ஆடைகள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் சிவப்பு நிற ஆடைகள் பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சை எந்த பச்சை வேண்டுமானாலும் இருக்கலாம். கிளிப்பச்சை சொல்லுவாங்க, பாச கலர் பச்சை சொல்லுவாங்க, டார்க் க்ரீன், லைட் க்ரீன், நம்மக்கிட்ட எந்த நிறத்தில் பச்சை இருக்கின்றதோ அந்த ஆடைகள் நீங்கள் பயன்படுத்துங்க. மயில் துத்த பச்சை சொல்லுவாங்க இல்லையா, மயில் கலரில் ஒரு பட்டு புடவை இருக்கும், அந்த புடவை கூட உடுத்துவது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடைகள் பார்த்தீங்கன்னா சேரீயாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சேரீ கெட்டுற மாதிரி வயசு இல்லை, நான் சின்ன பொண்ணு தான் அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுடிதார் பச்சை நிறத்தில் நீங்கள் உடுத்துவதோ அல்லது சிவப்பு நிறத்தில் உடுத்துவதோ ரொம்ப நல்லது. நாளை எக்காரணத்து கொண்டும் செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா, பூஜை பண்ணும்போது நைட்டி போட்டு பூஜை பண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்லது. நாளைக்கு முதல் நாள், அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்டி போட்டு தான் பூஜை பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் நைட்டி தான் அதிகமாக பயன்படுத்துகிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் நாளை நமக்கு புத்தாண்டு இருப்பதனால் முடிந்த அளவுக்கு நைட்டியை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம சேரீயில் பூஜை பண்ணுவது நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும். நாளை ஒரு நாள் தான் நான் சொல்கிறேன், மற்ற நாள்லாம் உங்களுடைய விருப்பம். நாளை தொடக்கமே நல்ல ஒரு பட்டு சேரீலையோ அல்லது உங்ககிட்ட இருக்கிற ஒரு நல்ல ஒரு சேரீலையோ காட்டன் சேரீ கூட பயன்படுத்தலாம், ரொம்ப நல்லது.
அந்த சேரீயில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பூஜை பண்ணி மகாலட்சுமி பூஜை செய்து மங்களகரமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவும் ஒரு அதிர்ஷ்ட ஆண்டாகவும் ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாளை முடிவதற்குள்ளே உங்கள் கைகளில் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா நமக்கு பண வசியத்தையும் பணத்தை ஈர்க்கும் தன்மையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா மருதாணி. மருதாணி வந்து யாரெல்லாம் வைத்து பூஜை பண்ணுறீங்களோ அவர்களுக்கு 100% இல்லை 1000% அந்த பூஜைக்கு நல்ல பலன் கிடைக்கும் மற்றும் வெற்றிகளும் கிடைக்கும். மருதாணி இலை வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. சீதைக்கு துணையாக இருந்தது மருதாணி. அந்த மருதாணி இலை வந்து நிறைய வரம் பெற்றது மருதாணி இலை. அந்த மருதாணி இலையை நம் கைகளில் வைத்து கொள்வதனால் நமக்கு வந்து கெட்ட சக்தி வெளியேறும் மற்றும் நமக்கு உடல் சூடு தணியும், ஆரோக்கியம் கொடுக்கும், ஆயுளையும் கொடுக்கும், மரணம் கூட பக்கத்தில் நெருங்காது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. மருதாணி வைத்தால் நமக்கு மரணம் கூட பக்கத்தில் நெருங்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் மருதாணி வந்து அந்த அளவுக்கு சிறப்புக்குரியது. நம் கைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மருதாணி இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து நல்ல சிவப்பாக பிடித்திருந்தது அப்படின்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் நல்ல நிறைவாக இருக்கும். அடுத்து மிகவும் முக்கியமானது அந்த மருதாணி இலையில சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா கொட்டா பாக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பாக்கு போட்டு நீங்கள் மருதாணி இலையை அரைச்சி உங்கள் கைகளில் வச்சிங்க அப்படின்னா இன்னமும் கூடுதல் உங்களுக்கு சிறப்பு இருக்கும். முடியும் அப்படி இருப்பவர்கள் இன்று இரவே நீங்கள் வந்து வைப்பது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா இல்லை எனக்கு இரவு நேரம் பார்த்தீங்கன்னா மருதாணி இலை கிடைக்கல அப்படின்னா புத்தாண்டு அன்று இரவுக்குள்ளேயாவது இந்த மருதாணி இலையை வைத்துடுங்க. கடைகளில் கோன் இருக்கும், அதை வாங்கி வைக்கலாமா அப்படின்னா அது நல்ல சுத்தமான கோன், அதில் எந்த கலப்படம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வாங்கி வைத்து கொள்ளலாம், தவறு கிடையாது. அதில் நிறைய கெமிக்கல்லாம் ஆட் பண்ணி நம்ம அதை வைக்கிறதுனால அது வந்து ஒரு பயனும் கிடையாது. அதனால் நமக்கு வந்து எந்த யூஸ் இல்லாதனால நீங்கள் அதை வைக்கணும் அப்படிங்கிறது அவசியமும் கிடையாது. நமக்கு சுத்தமான கோன், அதில் எந்த கலப்படம் இல்லை அப்படின்னா நீங்கள் வைப்பதனால் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து மருதாணி இலை வாங்கி அரைத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. மருதாணி இலை கிடைக்காதவங்க கோணு வைப்பது ரொம்ப நல்லது. அது சுத்தமான மருதாணி இருந்தால் நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பாசிட்டிவோடு இருங்க. அடுத்து உங்கள் கைகளில் போட வேண்டிய வளையல் பார்த்தீங்கன்னா பச்சை நிற வளையல் இருப்பது ரொம்ப நல்லது, அல்லது சிவப்பு நிற வளையல் போடுவது ரொம்ப நல்லது. கண்ணாடி வளையல் பயன்படுத்துங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டுமாது கண்ணாடி வளையல் பயன்படுத்துவது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும், நமக்கு வந்து டென்ஷன் வரவிடாமல் பார்த்து கொள்ளும். அந்த கண்ணாடி வளையல் நல்லா ஒரு அந்த சத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு மன அமைதியை கொடுக்கக்கூடியது. அதனால் முடிந்த அளவு கண்ணாடி வளையல் நாளைக்கு ஒரு நாளாவது பயன்படுத்துங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பூசி குளிப்பது ரொம்ப நல்லது. விருப்பம் இருப்பவர்கள் அனைவருமே மஞ்சள் பூசி குளிங்க. ஒருவேளை உங்களுக்கு மஞ்சள் பூசி குளித்து பழக்கம் இல்லை, எனக்கு சேராது அப்படின்னா உங்கள் கைகள் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் உள்ளங்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு கைகளில் மட்டும் மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சளாக பூசிக்கோங்க. இப்போ உங்கள் முகத்தில் வந்து போட்டால் சேராது, எனக்கு வந்து என்னுடைய முகத்தில் வந்து மஞ்சள் போட்டால் பிளாக் ஆகும் அப்படி இருப்பவர்கள் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அவர்கள் மட்டும் உங்களுடைய உள்ளங்கைக்குள்ளே மட்டும் மஞ்சள் தேய்ச்சிக்கோங்க. எனக்கு சேரும் அப்படி இருப்பவர்கள் முகத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேய்த்து குளிங்க. அதில் கொஞ்சம் பால் விட்டு கலந்து நீங்கள் தேய்த்து குளிப்பது ரொம்ப நல்லது. அடுத்து நீங்கள் வந்து குளிக்கும் நீர்லேயே பார்த்தீங்கன்னா 2-3 துளசி இலை போட்டு 2 கல்லுப்பு போட்டு குளிப்பது அதை விட மிகவும் சிறந்தது. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ மஞ்சள் சேராது அப்படி இருப்பவர்கள்லாம் உள்ளங்கையில் கொஞ்சம் மஞ்சள் தேய்த்து குளித்து பாருங்கள், சிறப்பான பலன். நாளை செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்னா அசைவ உணவு சாப்பிடாததே முற்றிலும் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. நாளை ஒரு நாள் மட்டும். நாளை வந்து சமைக்க வேண்டிய உணவு சாம்பார் இந்த மாதிரி பொரியல் வைத்தோ, ஒரு பால் பாயசம் வைத்தோ, அல்லது சர்க்கரை பொங்கல் வைத்தோ, உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குமோ அந்த காய்கறி வைத்து சமைத்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளை செய்யக்கூடாது என்னென்னு யாருக்கிட்டையும் வந்து சண்டை போடாதீங்க, கோபப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாததில் டயத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. உங்களுக்கு முக்கியமானதில் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி அதில் வந்து என்ஜாய் பண்ணி வாழுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து சரியான முறையில் கையாள்வது எப்படி அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு டிப்ஸாக நிறைய பார்த்து அதை நீங்கள் கடைபிடித்து பாருங்கள். நாளை நிலைவாசலில் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே லக்ஷ்மி கடாட்சத்தை உள்ள மந்திரத்தை சொல்லி ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி வருக வருக அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கதவை திறந்து அந்த நாள் முழுவதும் இறை அருளோடு அந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பு நிறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக லக்ஷ்மி பூஜை பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். குலதெய்வத்தையும் நம்ம நினைக்கணும். குலதெய்வத்தை எப்போதுமே நம்ம விட்டுறக்கூடாது. நம்மளுடைய குலத்தை காக்கின்ற தெய்வம் தான் குலதெய்வம், அடுத்து தான் நமக்கு மற்ற தெய்வங்கள். குலதெய்வத்தை மனசில் பிரார்த்தனை செய்துட்டு, விநாயகரை பிரார்த்தனை செய்துட்டு லக்ஷ்மி பூஜை செய்து பாருங்கள். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். வீட்டு பக்கத்தில் ஆலயத்திற்கு கட்டாயமாக போயிட்டு வாங்க. ஏதாவது ஒரு ஆலயம், எந்த ஆலயம் இருந்தாலும் சரி, விநாயகர் கோவில் இருந்தாலும் சரி, இல்லை மற்ற கோவில் இருந்தாலும் சரி, போயிட்டு வாங்க. 2 விளக்கு ஏற்றி வைத்து சுவாமி கும்பிட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இந்த ஆண்டில் வந்து இந்த நாளன்று உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கணும் அப்படிங்கிறத ஒரு வைராக்கியமாகவும் ஒரு குறிக்கோளாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த ஆண்டில் வந்து உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அது ஃபுல்லாக நான் செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு நோட்லேயோ நோட் பண்ணி, டைரியில் கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அப்பப்போ பாருங்கள். பார்த்து அதை உங்களுக்கு என்னென்ன பிளான் இருக்கோ அத்தனையும் நீங்கள் எழுதி வச்சு அதை பார்த்து நீங்கள் எப்போதுமே உங்களை ஞாபகப்படுத்திக்கோங்க. அதில் நீங்கள் வந்து வெற்றியாக இந்த ஆண்டு முடிவதற்குள்ளே நீங்கள் என்னென்ன எழுதியிருக்கீங்களோ அதெல்லாம் செய்து முடிக்கணும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆண்டா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு செய்துக்கோங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆண்டாகவும் லக்கியான ஆண்டாக கட்டாயமாக உங்களுக்கு இருக்கும். அதனால் நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி new year. மீண்டும் ஒரு தகவல் சந்திக்கிறேன். நன்றி.